வணக்கம், பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். உடற்கூறு இயல்கள் பற்றி, உடலில் வரும் நோய்களின் தன்மை பற்றி தெரியாத பலர் வலைதளங்களில் உண்மைக்கு புறம்பான தவறான செய்திகளை பரப்பி வருகிறார்கள். உதாரணமாக ஒருவர் இதை செம்பருத்தி என்று கூறுகின்றார். ஆனால் இது செம்பருத்தி அல்ல, செம்பருத்தை. செம்பருத்தி என்பது நம்ம ஆடைகளுக்கு நூல் கொடுக்கும் பருத்தி செடியை போன்று அதே வடிவமும் அதே காயும் அதே நேரத்தில் சிகப்பு நிறமாக சுமார் பத்தடி உயரம் வரையிலும் வளரக்கூடியது. அதுதான் செம்பருத்தி. இது செம்பரத்தை. இதை கூட முழுதாக செல்ல முடியாது, செல்ல தெரியாதவர். பெண்களுடைய கர்ப்பப்பையில் எந்தவித பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த செம்பருத்தை செடியின் பூவை வைத்து குணப்படுத்தி விடலாம். அதாவது டெய்லி இரண்டு சாப்பிட்டா குணமாகுமாம், அல்லது இப்படி உரசி கொண்டிருந்தால் குணமாகுமாம் என்று கூறுகிறார். உண்மையிலே முனிவர்களின் சங்கத்திலே பதினேழு முனிவர்களும் கொடுத்த ஆய்வுகளின்படி அதை ஓலைச்சுவடியாக வெளியிட்ட அகத்திய முனிவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஆரப்பா ஆண்மலடு ஆறும் அப்பனே, பெண்மலடு யாரும் இல்லை என்பதாலே, கேளப்பா ஆறு வகை சூளை உண்டு, வேறப்பா தேவதையாலே ஏழாங்காமம். ஆரப்பா ஆண்மலடு யாரும் அப்பனே, ஆண்மலடு யாரும் இருக்கலாம், ஆனால் பருவத்துக்கு வந்த ஒரு பெண்ணானவள் கண்டிப்பாக மலடியாக இருக்க முடியாது என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் குழந்தை பிறக்கவில்லை என்றால் அவளுடைய கர்ப்பப்பையிலே ஆறு வகையான நோய்கள் உருவாகும். அந்த ஆறு வகை நோய்களையும் கண்டுபிடித்து மருந்தை கொடுங்கள். அந்த ஆறு வகை நோய்களும் இல்லை என்றால் துர்தேவதையின் துன்பத்தினாலும் குழந்தை பிறக்காமல் இருக்கும் என்று எழுதியிருக்கின்றார். மீண்டும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.